ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணத்திலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருவிசைநல்லூர் என்கின்ற திருத்தேவன்குடி நண்டாங்கோவிலில் தாங்க இருக்கோம். இது தேவார பாடல் பெற்ற சிவத்தலமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கடகராசிக்கான பரிகார தலமாக இருக்குங்க. கடகராசிக்காரர்கள் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரங்களை சேர்ந்தவர்கள் வழிபட வேண்டிய முக்கியமான பரிகார ஸ்தலமாக இருக்குங்க. பெரும்பாலான சிவாலயங்களில் சந்திரன் நின்ற நிலையில் காட்சி தருவாருங்க. ஆனால் இந்த தலத்தில் மட்டும்தாங்க சந்திரன் யோக நிலையில் அமர்ந்த கோலத்தில் யோக சந்திரனாக காட்சி தர்றாருங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாதகத்தில் சந்திரனால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கள் இவரை வழிபடுவது ரொம்ப சிறப்புங்க. இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறாருங்க. பொதுவாக ஒரு கோயிலில் ஒரு அம்பாள் மட்டுமே இருப்பாங்க. ஆனால் இங்கே 2 அம்பிகையர் இருக்காங்க. இந்த ஆலய இறைவன் தீராத நோய்களை தீர்க்கும் வல்லமை உடையவராக இருக்காருங்க. சம்பந்தர் இவரை பிணி நீங்கும் சிவன் என்று பதிகம் பாடியிருக்காருங்க. இங்குள்ள அம்பாள் அருமருந்தம்மை என்று அழைக்கப்படுதுங்க. ஏன்னா இவருக்கு சாத்தப்படும் எண்ணெய் சகல வியாதிகளையும் நிவர்த்தி செய்யதாக சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு கற்கடேஸ்வரர் என்று ஏன் பேர் வந்ததுன்னா, கற்கடம் என்றால் நண்டுன்னு பேருங்க. இந்திரனின் சாபத்தால் நண்டு உருவம் பெற்ற கந்தர்வன் இத்தலத்து இறைவனை இரவில் தாமரை மலர்களால் பூஜித்து வழிபட்டதாக சொல்கிறாங்க. அதனால் நண்டின் பூஜைக்கு மகிழ்ந்து விமோசனம் அளித்ததால் இறைவன் கற்கடேஸ்வரர் என்று அழைக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. இங்கே உள்ள விக்கிரகத்தில் தழும்பு இருக்குங்க. எப்படி வந்ததுன்னா, இந்திரன் அறியாமல் நண்டின் மீது கத்தியால் வெட்ட முயன்றபோது சிவபெருமான் நண்டை காக்க லிங்கத்தின் உச்சியில் ஒரு துவாரத்தை ஏற்படுத்தி தன்னுடன் ஐக்கியப்படுத்தி கொண்டதாக சொல்கிறாங்க. அது இன்னும் சிவலிங்கத்தின் திருமேனியில் நண்டு ஐக்கியமான துவாரம் மட்டும் வெட்டு தழும்புகள் காணப்படுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.